வணக்கம். உடன்பிறப்புக்கள் தினத்துக்கான சிறப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. உடன்பிறப்புக்கள். ஒரு தாயின் உதரத்தில் உதித்த உதிரத்தின் உறவுகள் உடன்பிறப்புக்கள். ஒரு தாயின் உதரத்தில் உதித்த உதிரத்தின் உறவுகள் உடன்பிறப்புக்கள். உறவை கொண்டாடி மகிழ உறவினை பலப்படுத்தவென உருவானதே ஏப்ரல் 10 உடன்பிறப்புக்கள் தினமாக. உறவை கொண்டாடி மகிழ உறவினை பலப்படுத்தவென உருவானதே ஏப்ரல் 10 உடன்பிறப்புக்கள் தினமாக. அக்கா அண்ணா தங்கையென அறுவராகி ஒரு கூட்டு பறவைகளாய் சிறகடித்து ஒன்றாக கூடி மகிழ்ந்த காலம். அக்கா அண்ணா தங்கையென அறுவராகி ஒரு கூட்டு பறவைகளாய் சிறகடித்து ஒன்றாக கூடி மகிழ்ந்த காலம். கிளைகள் தாங்கிய வேராக பாச நிழலில் வாழ்ந்த காலம். கிளைகள் தாங்கிய வேராக பாச நிழலில் வாழ்ந்த காலம். பகிர்ந்து உண்ட காலம் பசுமையாக இனிக்கிறதே என்றும். பகிர்ந்து உண்ட காலம் பசுமையாக இனிக்கிறதே என்றும். அப்பப்போ செல்லச் சண்டைகள் சிணுங்கல்கள் சண்டையிலும் பாசம் முகிழ்க்கும். அப்பப்போ செல்லச் சண்டைகள் சிணுங்கல்கள் சண்டையிலும் பாசம் முகிழ்க்கும். சிரிப்பிலும் சிங்காரம் இருக்கும் புதையலாய் நினைவுகளும் பூக்கும் பூக்களாய் பாசம் விரியும். சிரிப்பிலும் சிங்காரம் இருக்கும் புதையலாய் நினைவுகளும் பூக்கும் பூக்களாய் பாசம் விரியும். கூடு விட்டு கூடு கலைந்து நாடு விட்டு நாடு வந்து வாழ்ந்தாலும் தொடர்கிறது பாசவலை. கூடு விட்டு கூடு கலைந்து நாடு விட்டு நாடு வந்து வாழ்ந்தாலும் தொடர்கிறது பாசவலை. உடன் பிறப்புக்கள் எம் உயிரானவர் உன்னத தினத்தை உரமாக்குவோம். உடன் பிறப்புக்கள் எம் உயிரானவர் உன்னத தினத்தை உரமாக்குவோம். உன்னத தினத்தை உரமாக்குவோம். நன்றி, வணக்கம்.